ஆண்டவராகிய Jesus Christ வின் நாமத்தில் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் திவ்ய வாசகனாகிய யோவானுக்கு வெளிப்படுத்தின விசேஷம் முதலாவது அதிகாரம் முதலாவது வசனத்தை மாத்திரம் நாம் பார்க்க போகிறோம். சீக்கிரத்தில் சம்பவிக்க வேண்டியவைகளை தம்முடைய ஊழியக்காரருக்கு காண்பிக்கும் பொருட்டு தேவன் Jesus கிறிஸ்துவுக்கு ஒப்புவித்ததும் இவர் தம்முடைய தூதனை அனுப்பி தம்முடைய ஊழியக்காரனாகிய யோவானுக்கு வெளிப்படுத்தினதுமான விசேஷம். என்ன காரியத்தை அவர் வெளிப்படுத்துகிறார் என்று சொன்னால், இந்த வேதாகமத்தை பொறுத்தவரையிலும் வருகையை கூறுகின்ற ஒரு முரசாக, தற்காலிக முரசாக நாம் எடுத்துக்கொள்ள முடியும். Jesus கிறிஸ்துவின் இரண்டாம் வருகை பரிசுத்த வேதாகமத்தினுடைய முக்கியமான ஒரு முழக்கமாக இருக்கிறது. வேதாகம தீர்க்க தரிசனத்தில் தலைமையிடத்தை பெறுவதும் இதுவே. பழைய ஏற்பாட்டில் அவரது இரண்டு வருகைகளும் கலந்தே பெரும்பாலும் கூறப்பட்டிருக்கிறதை காண முடியும். இதனால்தான் மேசியாவின் முதல் வருகையின் போது அடையாளம் காண திணறிய இஸ்ரவேலர்கள் அறியாமையில் அவரை பலியாக்க தீர்மானித்தனர், பலியாக்கினர். வேதாகமத்தில் ஐந்தில் ஒரு பகுதி தீர்க்க தரிசனங்களினால் ஆனது. அந்த தீர்க்க தரிசனங்களில் மூன்றில் ஒரு பகுதி அவருடைய இரண்டாவது வருகையை பற்றி கூறக்கூடியதாக இருக்கிறது. Jesus கிறிஸ்துவை பற்றி கூறப்படும் முன்னூற்றி முப்பத்தி மூன்று தீர்க்க தரிசனங்களில் இருநூற்றி இருபத்தி நாலு அவரது இரண்டாம் வருகையை குறித்ததாக காணப்படுகிறது. கர்த்தரும் நேரடியாகவே இருபத்தி ஓரு இடங்களில் தமது திரும்பி வருகக்கூடிய காரியத்தை பற்றி பிரசங்கிக்கிறதை நாம் பார்க்க முடியும். இயேசுவினுடைய இரண்டாவது வருகையை பற்றி வேதாகமத்தில் டோட்டலாக ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தைந்து முறை குறிப்பிடப்பட்டுள்ளதாகவும், பழைய ஏற்பாட்டில் ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஏழு முறையும் புதிய ஏற்பாட்டில் முன்னூற்றி பதினெட்டு முறையும் அது கூறப்பட்டுள்ளது என்று சொல்லி வேத அறிஞர்கள் கூறக்கூடிய கூறக்கூடிய கருத்துக்கள் காணப்படுகின்றன. பழைய ஏற்பாட்டில் காணப்படும் பதினேழு நூல்களில் மைய கருத்தே கிறிஸ்துவினுடைய இரண்டாம் வருகையை குறிக்கக்கூடியதாக இருக்கிறது என்று கூறுகின்றனர். புதிய ஏற்பாட்டில் சில அதிகாரங்கள், அதாவது மத்தேயு இருபத்தி நான்கு இருபத்தைந்து, மார்க்கு பதிமூன்று, லூக்கா இருபத்தி ஒன்று, ஒன்று கொரிந்தியர் பதினைந்து, இவைகள் இரண்டாம் வருகையை மாத்திரம் உரைக்கக்கூடியதாக இருக்கின்றன. புதிய ஏற்பாட்டில் ஒன்று தெசலோனிக்கேயர், ரெண்டு தெசலோனிக்கேயர் இவைகள் இரண்டாம் வருகையை பற்றியே பேசக்கூடியதாக இருக்கின்றன. கர்த்தரின் வருகையை முன் வைத்து கொண்டே அடிப்படை போதனைகளும் வாக்குத்தத்தங்களும் குறியீடுகளும் ஆச்சாரங்களும் வேதாகமத்தில் அவைகள் கூறப்பட்டுள்ளதை நாம் கற்றுக்கொள்ள முடிகிறது.
அவர் திரும்பி வராமல் இருந்தால் வேதாகமம் கூறுகின்ற இளைப்பாறுதலை மனித குலம் அடைய முடியாது. வருகையில் நடக்கும் அந்த உயிர்த்தெழுதலில்தான் நம்முடைய ரட்சிப்பு முழுமையடையக்கூடியதாக இருக்கிறது. ஏன்னா சரீர மீட்பானது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய இரண்டாவது வருகையில தான் அது உயிர்த்தெழுகிறபடினாலே சரீர மீட்பு நமக்கு உண்டாகிறது. அதுதான் ரட்சிப்பை நம்முடைய வாழ்விலே முழுமையடைய செய்யக்கூடியதாக இருக்கிறது. அவரது வருகையை முன் வைக்கின்ற தீர்க்க தரிசனங்களாக இந்த வெளிப்படுத்தின பகுதியிலே நாம் காரியங்களை காண முடிகிறது. அவரது வருகையை அறிவிப்பதே நம்முடைய திருவிருந்து ஆச்சரிய ஆச்சாரமாக கூட காணப்படுகிறது. ஒன்று கொரிந்தியர் பதினோராவது அதிகாரம் இருபத்தாறாவது வசனத்துல பவுலப்போஸ்தலன் கொரிந்து சபைக்கு எழுதும் பொழுது திருவிருந்து என்கிற ஒரு ஆச்சாரத்தை நம்ம கடைபிடிக்கிறோமே, அதை குறித்து என்ன கூறுகிறார்? ஆகையால் நீங்கள் இந்த அப்பத்தை புசித்து இந்த பாத்திரத்தில் பானம் பண்ணும் போதெல்லாம், மாதம் ஒரு முறை அநேக சபைகளில் இந்த திருவிருந்து கொடுக்கப்படுகின்றன. அந்த திருவிருந்தை நாம் புசிக்கும் பொழுது, அந்த பாத்திரத்தில் நாம் பங்கு பெறுகிற போது, கர்த்தருடைய சரீரத்தையும் இரத்தத்தையும் நாம் நினைவு கூறுகின்ற போது கர்த்தர் வருமளவும் அவருடைய மரணத்தை தெரிவிக்கிறவர்களாக காணப்படுகிறோம். ஆகவே இதுவுமே நாம் ஆச்சரிக்கிற அந்த ஆசாரம் கூட ஆண்டவருடைய வருகையை அறிவிப்பதாக காணப்படுகிறது. எனவே பரிசுத்த வேதாகமம் வருகையை பற்றிய ஒரு தற்கால முரசு என்று சொல்லி நாம் சொல்ல முடியும். ஆகவே அந்த வருகையை எதிர்பார்த்து தான் ஆண்டவருடைய பிள்ளைகள் நாம் காத்திருக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து யோவானுக்கு ஒரு இருண்ட காலத்தில், ஒரு மிகப்பெரிய ஒரு அழிவு நடந்து கொண்டிருந்த காலத்தில், ரோம பேரரசால கிறிஸ்தவ விசுவாசிகள் அங்கே அழிக்கப்பட்டு கொண்டிருந்த காலத்தில், எப்பா பயப்படாதுங்க, நீ ஒருவேளை எருமலை நிறைந்த ஒரு பத்மு தீவில் நீ தனியாக நீ விடப்பட்டிருந்தாலும் கூட என்னுடைய வருகை சீக்கிரமாக இருக்கிறது, சீக்கிரமாக சம்பவிக்கப் போகிறது. உன்னத ராஜாவாகிய நான் இந்த உலகம் முழுவதையும் ஆளுகிற ஒரு ஆயிரம் வருட ஆட்சியை எருசலேமை மையமாக கொண்டு ஆளுகிற ஒரு ஆட்சியை இந்த பூமியில நிருக நிறுவுகிறதற்கு நான் வரப்போகிறேன், அதனால தைரியமாக இருங்கன்னு சொல்லி தைரியப்படுத்தும்படியாக திவ்ய வாசகனாகிய யோவானுக்கு, தன்னுடைய மார்பிலை சாய்ந்திருந்த யோவானுக்கு இந்த வெளிப்பாடுகளை கொடுக்கிறார். ஆகவே இந்த உலகம் நமக்கு நிரந்தரம் அல்ல. இந்த உலக வாழ்க்கை ஒரு கூடார வாழ்க்கை. நாம் பரமதேசத்தையே நாடுகிறவர்களாக காணப்படுகிறபடினாலே இந்த உலகத்தில் வாழுகிற நம்ம பரலோக ராஜ்யத்திற்கு பயணிக்க போகிறோம் என்கிற ஒரு எதிர்பார்ப்போடு கூட மத்திய ஆகாயத்தில் என்னுடைய ஆண்டவராகிய Jesus Christ வரும் பொழுது கர்த்தர் தாமே ஆரவாரத்தோடும் பிரதான தூதனுடைய சத்தத்தோடும் தேவ எக்காலத்தோடும் இறங்கி வருவார். அப்பொழுது கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள். பின்பு உயிரோடு கூட இருக்கிற நாமும் அவருக்கு எதிர்கொண்டு போக மேகங்களின் மேல் நாம் எடுத்துக்கொள்ளப்பட்டு என்றென்றைக்கும் அவரோடு கூட இருப்போம் என்று பார்க்கிறோம். இது சபைக்கு ஆண்டவருடைய ரகசிய வருகையை கூறுகிறது. அவருடைய பகிரங்க வருகைக்கு பின்பாக ஆண்டவர் இந்த பூமியிலேயே தன்னுடைய ஆட்சியை ஆயிரம் ஆண்டு அவர் நிறுவி இந்த உலகம் முழுவதையும் ஆளப்போகிறார். அவருடைய வருகையை குறித்து கூறுகிற தீர்க்க தரிசனங்கள் தான் வேதத்தில் நிறைந்திருக்கிறது. ஆகவே அவருடைய வருகையை எதிர்பார்த்து நம்முடைய ரட்சிப்பு முழுமை பெறுகிற ஒரு நாளுக்காக காத்திருப்போம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.